அன்பிற்குரியவர்களே, இறைவன் நேர்மையாளர் என நீங்கள் அறிந்து கொண்டால், நேர்மையாக செயல்படுவோர் அனைவரும் அவரிடமிருந்து பிறந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்வீர்கள். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால்தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எத்தன்மையராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும்போது நாமும் அவரைப் போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். அவரை எதிர்நோக்கி இருக்கிற அனைவரும் அவர் தூயவராய் இருப்பது போல் தம்மையே தூயவராக்க வேண்டும். பாவம் செய்யும் அனைவரும் சட்டத்தை மீறுகின்றனர். சட்டத்தை மீறுவதே பாவம். பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்கு தெரியும். அவரிடம் பாவமில்லை. அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை. பாவம் செய்பவர் எவரும் அவரை கண்டதுமில்லை, அறிந்ததுமில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். ஆம், கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். இந்த மகத்தான உண்மை நாம் யார் என்பதையும் நம்மை சூழ்ந்துள்ள அன்பையும் நமக்கு உணர்த்துகிறது. நாம் இப்போது கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எத்தன்மையராயிருப்போம் என்பது இன்னும் முழுமையாக வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும்போது நாமும் அவரைப் போல் இருப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. ஏனெனில் நாம் அவரை உள்ளபடியே காண்போம். இந்த உயரிய நம்பிக்கையே நம்மை தூய்மையாக்க அழைக்கின்றது. அவர் தூயவராய் இருப்பது போல நாமும் நம்மையே தூயவராக்க வேண்டும். இயேசு பாவங்களை நீக்கவே வந்தார். அவரிடம் பாவம் இல்லை. அவரோடு இணைந்து வாழும்போது நாமும் தூய்மையிலும் நேர்மையிலும் வளர முடியும். இந்த நிமிடம் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அவர் மீதுள்ள நம் நம்பிக்கையையும் தூய்மைக்கான நம் வாஞ்சையையும் புதுப்பிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம் அன்பின் பிள்ளைகளாய் வாழவும் உம் தூய்மையில் வளரவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.